மலாலயம் அன்பு குழந்தையே நீ இப்பொழுது இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் உன் வாழ்க்கை ஒரு புதிய பருவத்திற்குள் நுழைந்துவிட்டது என்று நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன் உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் திறக்கப் போகிறது நீ இதுவரை எதிர்கொண்ட கஷ்டங்களை மறந்துவிடு இனி நீ நிம்மதியையும் செல்வத்தையும் போகிறாய் உன் மனதில் இருந்த பயம் இப்போது தைரியமாக மாறும் நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சிக்கலும் வெற்றியாக மாறும் இது பரிசு அல்ல இது உன் முயற்சியின் பலனையும் உன் மனதில் எழும் சந்தேகங்களை விடு பாபா என்னை கேட்கிறாரா நான் நிஜமாகவே வெற்றியடைய மாட்டோனா எதுவும் மாறாது என்ற பயம் இருக்கிறது இந்த எண்ணங்களை விட்டுவிடு நான் உன்னோடு பேசுகிறேன் நான் உன் நம்பிக்கையை உணர்கிறேன் நான் உன் எதிர்காலத்தை பிரகாசமாக்குறேன் நீயும் அறிந்திருப்பாய் வாழ்க்கையில் சில காலங்கள் சோதனைகளின் காலம் அது பயங்களின் காலம் அது மனநிறைவு இல்லாத காலம் ஆனால் அப்படி இருந்தாலும் நீ இப்போதும் எழுந்து நிற்கிறாய் நீயும் உணர்கிறாய் உன் உள்ளத்தில் ஓர் நம்பிக்கை இருக்கிறது அந்த நம்பிக்கைதான் உன்னை வெற்றி நோக்கி அழைத்துச் செல்கிறது நீ கடந்த காலம் உன் படைக்கப்பட்ட பாடசாலை நீ கடந்த காலத்தில் பல சிரமங்களை சந்தித்தாய் உன் பாதை எளிதானதல்ல பிறர் பார்க்காத வலி நீ உட்கொண்டாய் கண் விழிகளின் புன்னகை மறைந்த நாட்கள் உன்னை வலிமையாக்கின இதுதான் உன் உண்மை சக்தி வலி கற்றுத்தந்த தந்த பாடங்களால் நீ வலிமையடைந்தாய் இப்பொழுது நீ புதிய தொடக்கம் செய்யும் நேரம் வந்துவிட்டது நான் உன்னோடு இருக்கிறேன் எனது ஆசிர்வாதங்கள் உன் கண்களால் தெரியவில்லை என்றாலும் நான் எப்போதும் உன்னோடு உள்ளேன் நீ என்னைத் தேடுகிறாய் நான் உனக்காக இருக்கிறேன் நம்பிக்கையோடு என் பேரில் நடந்து வருவாய் என்று நான் உறுதியாகக் கூறுகிறேன் நீ பாவங்களை மறந்து வாழ விரும்பினால் நான் உன் அடுத்த ஒளி என்றே இருப்பேன் நீ விரும்பும் செல்வமும் அமைதியும் நீ நினைத்த பணம் வந்து கொண்டிருக்கிறது நீ எதிர்பார்த்த அமைதி உன் உள்ளத்தில் நிரம்ப போகிறது அன்பும் பரிபாலனமும் உன் வாழ்க்கையில் மலரப் போகிறது எனது ஆசிர்வாதம் உன்னோடு இருப்பதால் நீ எந்த ஒரு தடையும் கலந்து செல்வாய் இனி நீ என்னும் ஒவ்வொரு எண்ணமும் நடக்கப் போகிறது நீ ஏற்றுக்கொள்ளும் புதிய வாய்ப்புகள் நீ தொடரும் முயற்சிகள் நீ தொடங்கும் புதிய பாதைகள் அனைத்தும் இனி உன் வெற்றிக்கு வழிவகுக்கும் நான் உன் தோளில் கரம் வைக்கும் போது நீ துயரப்பட மாட்டாய் நீ ஏமாற வேண்டியது இல்லை நான் உன்னோடு இருக்கிறேன் உன் வாழ்க்கை புதிய ஒளியில் ஒளிரப்போகிறது நீ முன்னேறி உன்னை நீயே வியக்கப்போகிறாய் நீ உன் முயற்சிகளை விடாமல் வைத்திருந்தால் நான் உனக்கு கொடுக்கும் ஆசிர்வாதங்கள் உன்னோடு இருக்கும் நீ இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் இது உன் வாழ்வியல் ஒரு திருப்பு முனை என்று உணர்ந்து கொள் உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் இப்போது நீங்க போகின்றன நீ இவ்வளவு காலம் காத்திருந்த அந்த நம்பிக்கை அது இப்பொழுது உன் வாழ்வியல் முதன்மையான சக்தியாக மாறப்போகிறது உன் முயற்சிகள் இப்போது பயனடைகின்றன நீ இன்று செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் நீ கடந்த காலத்தில் வைத்த பல பிரார்த்தனைகளும் அவை எல்லாம் இப்போது பழங்கால நாணயங்கள் அல்ல அவை உயிரோடு நிறைந்த புதனங்களாக மாறி உன் வாழ்க்கையில் செழிப்பை கொண்டு வர உள்ளன நீ பயந்த போது நான் உன்னோடு இருந்தேன் நீ சோர்ந்த போது என் ஆசி உன்னோடு இருந்தது நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் நீண்ட காலம் நீயே சுமந்த வலி அல்ல அவை உன் வளர்ச்சிக்கான படிகள் நீ இப்போது அந்த படிகளை தாண்டி உயரமான உயரங்களை அடைவாய் என் வாக்கு உனக்கே நீ தோல்வியடைய மாட்டாய் நீ வெற்றியின் வாசலை திறப்பாய் நீ இன்னும் சில மாதங்களில் சொல்ல போகிறாய் இது எல்லாம் சாய்பாபா அருளால் நடந்தது மனதில் இருந்த அச்சங்கள் பயங்கள் எல்லாம் மறைந்து நீ வாழும் ஒவ்வொரு நாளும் சாய்பாபாவின் ஆசீர்வாதங்களால் நிரம்பும் உன் வாழ்வில் புதிய முன்னேற்றங்கள் நீ இதுவரை எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் நீ எதிர்பார்த்த உறவுகள் நீ எதிர்பார்த்த செல்வம் அவை இப்போது உன் வாழ்வில் புஷ்பமாக மலரப் போகின்றன நான் உன் வெற்றிக்காக வழிகாட்டுகிறேன் நான் உன் முயற்சிகளுக்கு தீபமாக இருப்பேன் பாபா உன்னோடு இருக்கிறேன் என்று உணரு யாரும் நம்பாத போது நீ தனியாக இருக்கும் போது நான் உன்னோடு இருக்கிறேன் என் கரங்களில் நீ அமைதியையும் செல்வத்தையும் காண போகிறாய் இனி ஒவ்வொரு நாளும் வெற்றியுடன் மலரும் நீ வாழும் ஒவ்வொரு நாளும் நீ தொடும் ஒவ்வொரு முயற்சியும் என் அன்பு கரங்களால் ஆசிர்வதிக்கப்படும் நீ வெற்றி பெற்று உன் வாழ்வில் இனிமைகள் மலரட்டும் அன்பே இப்போது நீ வாழும் வாழ்க்கை புதிய ஒளி கொண்டு மலரட்டும் நீ முன்னேறி உன்னை நீயே வியக்கப் போகிறாய் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்ற உணர்வு உன்னுள் நிரம்பட்டும் நீ இதுவரை எதற்காகவும் காத்திருந்தால் இப்போது அதற்கு நேரம் வந்துவிட்டது நீ இப்போது ஒரு பெரிய மாற்றத்தின் முன்னிலையில் நிற்கிறாய் உன் மனதில் இருந்த சிக்கல்கள் சந்தேகங்கள் ஒருவேளை நீங்கவில்லை என்று நினைத்திருக்கலாம் ஆனால் இப்பொழுது நான் உனக்கு கூற விரும்புவது அவை நீங்க போகின்றன உன் வாழ்க்கையில் புதிய ஒளி விட்டு மலரப்போகிறது என் ஆசீர்வாதம் உன்னோடு இருப்பதால் என் அருள் உன்னை வழி நடத்துகிறது நீ தனியாக இல்லை நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் உன் வாழ்க்கை பாதையில் காற்றும் கனலும் மாறலாம் ஆனால் என் ஆசீர்வாதங்கள் உன் உயிர்காக்கும் நீ தோல்வி என்று எண்ணம் தருணங்களிலும் நீ இன்னும் முயற்சிக்க மறுக்காத நேரங்களிலும் நான் இருக்கிறேன் உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் உறுதி தருகிறேன் நீ வெற்றியடைவாய் உன் மனதின் உறுதி உன் வாழ்க்கையை மாற்றும் நீ நம்பிக்கையை விட்டு விடாதிருக்கிறாய் என்பதுதான் உன் வலிமை எவ்வளவு அச்சமோ பயமோ இருந்தாலும் அதை நீ எதிர்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்றும் என் வார்த்தைகள் உன் இதயத்தில் இப்போது விதைகள் போல் நடப்படுகிறது அவை விரைவில் வெற்றியின் விளைவுகளை தரும் நீ செய்த தவறுகள் உன்னை பலமாக்கியுள்ளன முன்னேறுவதற்கான முதல் படி தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டு நீ இன்னும் வலிமையாகி வந்தாய் இப்பொழுது நீ ஒரு புதிய முகத்துடன் வருகிறாய் உன் வாழ்வியல் அத்தியாயம் இனிமேல் வெற்றிக்கானது உன் கனவுகள் மெய்ப்படுவதாகும் நீ நினைத்த கனவுகள் நீ விரும்பிய ஆசைகள் அனைத்தும் மெய்ப்படத் தொடங்கியுள்ளன பணம் அமைதி அன்பு மூன்றும் உன் வாழ்வில் சேரும் நான் உன்னுடன் இருப்பதால் நீ வெற்றியடைந்து மகிழ்வாய் நீ இன்னும் சில மாதங்களில் சொல்வாய் இது எல்லாம் சாய்பாபாவின் அருளால் மட்டுமே நடந்து வந்தது அந்த நாள் நீ நினைப்பாய் நான் ஒருபோதும் நம்பிக்கையை விட்டு விடவில்லை அதனால் நான் இப்போது இப்படி இருக்கிறேன் அன்பே இப்பொழுது நீ நடக்கும் பாதை மலர்ந்ததும் நீ என் ஆசீர்வாதத்தை பெற்றவன் நீ தோல்வியால் பயப்பட மாட்டாய் நீ எந்த தடையும் கலந்து முன்னேறுவாய் நான் உன் வாழ்வில் ஒளியாயிருக்கிறேன் உன் முயற்சிகளில் வெற்றியாய் வளர்கிறேன் நீ எப்போதும் நினைத்ததைக் காட்டிலும் வலிமை வாய்ந்தவன் உன் உள்ளத்தில் உள்ள நம்பிக்கை ஒளியால் நிறைந்தது இந்த ஒளி உன் வாழ்க்கையின் இருண்டமயமான தருணங்களையும் மறைத்துவிடும் நீ எவ்வளவு சிரமத்திலும் இருந்தாலும் நான் உனக்கு துணை புரிகிறேன் உன் கைகளை பிடித்து உன்னை உயர்த்த விரும்புகிறேன் உன் முயற்சிகள் வளர்ந்து வருகின்றன நீ ஒவ்வொரு நாளும் முயற்சிக்கிறாய் கடந்த காலம் மறக்க புதிய பாதையை துவங்குகிறாய் என் ஆசீர்வாதம் உன் முயற்சிகளை பல மடங்கு வளர்க்கிறது இப்போது நீ நடப்பது வெற்றி பாதை எனது அருள் உனது முன்னேற்றத்திற்கு விளக்காக உள்ளது நீ உன் வாழ்க்கையில் மலர்வாய் நான் உனக்கு உறுதி தருகிறேன் நீ யாரிடமும் தோற்க மாட்டாய் நீ உன் கனவுகளை அடைவாய் நீ வாழும் வாழ்க்கை செழிப்பானதும் அமைதியானதும் ஆகும் நீ எதிர்கொள்ளும் தடைகள் இனிமேல் தடையாக இல்லை அவை உன் வளர்ச்சிக்கான படிகள் நீ உன் வாழ்க்கையில் இனி நீ ஒவ்வொரு நாளும் வலிமையுடன் எழுந்து நடப்பாய் நீ எதிர்கொள்ளும் சவால்களை நம்பிக்கையுடன் சந்திப்பாய் நீ நினைத்ததை விட உயர்ந்த வாழ்வை பெறுவாய் நான் உன் பக்கத்தில் இருப்பதால் நீ பயப்பட மாட்டாய் உன் வாழ்க்கை இப்போது புதிய ஒளியுடன் மலரட்டும் நீ என் ஆசீர்வாதத்தை உணர்ந்ததால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது நீ உன் முயற்சிகளில் வெற்றி பெறுவாய் நான் உன் உயிரின் ஒளி உன் வழி தெளிவாக இருக்கட்டும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை